Praise the Lord. எரேமியா அதிகாரம் முப்பத்தி ஒன்று இறைவார்த்தை பதினேழு. உன் எதிர்காலத்தை பொறுத்த மட்டில் நம்பிக்கை உண்டு என்கிறார் ஆண்டவர். உன் பிள்ளைகள் தம் நாட்டுக்கு திரும்புவர். எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, ஆசீர்வதிக்கப்பட்டதான அருமையான நாளுக்காய் உமக்கு நான் நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. இந்த பகல் முழுவதும் எங்களோட கூட இருந்து எங்களை கரம் பிடித்து நீர் வழிநடத்தினீரே, உங்கள் அன்புக்கு நன்றி அப்பா. இந்த இரவு பொழுதில் ஐயா உம்மை நோக்கி ஜெபிக்கக்கூடிய ஆற்றலையும் பலனையும் நீர் எங்களுக்கு கொடுத்திருக்கிறீரே, அதற்காக உமக்கு நன்றி அப்பா. நன்றியோடு உம்மை துதிக்கிறோம் ஆண்டவரே. ஆண்டவர் சீயோனுக்கு ஆசி வழங்குவார் என்ற வாக்கிற்காய் உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. உமது உழைப்பின் பயனீர் உண்பீர் என்ற வாக்கிற்காய் உமக்கு நன்றி ஆண்டவரே. தமது சிறகுகளால் உம்மை மூடுவார் என்ற வாக்குக்காய் உமக்கு நன்றி செலுத்துகிறேன் ஆண்டவரே. வெற்றியை கொடுக்கும் தேவனே உமக்கு நன்றி அப்பா. அரியன செய்யும் தெய்வமே உமக்கு நன்றி அப்பா. அருகாமைக்கும் தொலைவுக்கும் தேவனே உமக்கு நன்றி அப்பா. இருக்கிறவராக இருக்கின்ற தேவனே உம்மை நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. எனக்காக வழக்காடும் தேவனே உம்மை நாங்கள் ஆராதிக்கிறோம் அப்பா. எங்களுக்கு வலுவூட்டுகின்ற தேவனே உம்மை நாங்கள் ஆராதிக்கிறோம் அப்பா. திட்டமிடுதல் பெரியவரே நாங்கள் உம்மை ஆராதிக்கிறோம் ஆண்டவரே. இயேசுவே அமைதியின் தெய்வமே நாங்கள் உம்மை ஆராதிக்கிறோம் ஆண்டவரே. நீங்கள் என்னை தேர்ந்து கொள்ளவில்லை, நான் தான் உங்களை தேர்ந்து கொண்டேன் என்ற வாக்கு கொடுத்தவரே உமக்கு நாங்கள் ஆராதிக்கிறோம் ஆண்டவரே. உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. திட்டமிடுவதில் அப்பா வியப்புக்கு உரியவரே நாங்கள் உம்மை ஆராதிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா உம்மை நன்றியோடு உம்மை துதிக்கிறேன் சுவாமி. அப்பா நீர் இரவு பொழுதில் ஐயா நீர் கொடுத்த இந்த இறை வார்த்தைக்காய் உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. உன் எதிர்காலத்தை பொறுத்த மட்டில் நம்பிக்கை உண்டு என்கிறார் ஆண்டவர். உன் பிள்ளைகள் தன் நாட்டுக்கு திரும்புவார் என்ற வார்த்தையின்படி ஆண்டவரே, இதோ வெளிநாட்டில் வேலை செய்கிற பிள்ளைகளெல்லாம் உடைய கரங்களுக்குள் ஒப்பு கொடுக்கிற சுவாமி அப்பா. இதோ தாய் தந்தையரை ஆண்டவரே அப்பா, மனைவி பிள்ளைகளெல்லாம் ஆண்டவரே அப்பா விட்டு விட்டு ஆண்டவரே வெளிநாட்டுக்கு சென்றிருக்கிற உன் பிள்ளைகளை அப்பா தேவன்தாமே ஆண்டவரே அப்பா பிள்ளைகளுக்கு ஏற்ற வேலை அந்த வெளிநாட்டில் கிடைக்கணும் சுவாமி. அதற்குரிய ஊதியம் பிள்ளைகளுக்கு கிடைக்கணும்ப்பா. தங்குவதற்கு நல்ல இடம் கிடைக்கணும் ஆண்டவரே பிள்ளைகளுக்கு ஐயா. பிள்ளைகளை பாதுகாத்து கொள்ளுங்க ஆண்டவரே. எந்த சூழ்நிலை பிள்ளைகளை உம்மை விட்டு பிரியாதபடி உம்மை துதிக்கிற பிள்ளைகளாய், உம்மை ஆராதிக்கிற பிள்ளைகளாய், உமக்கு நன்றி செலுத்துகிற பிள்ளைகளாய், ஆலயத்துக்கு எங்கே இருந்தாலும் ஆலயத்துக்கு கடந்து சென்று உம்மை துதிக்கிற பிள்ளைகளாக இருக்க நீங்கள் கிருபை செய்யுங்கப்பா. இதோ வெளிநாட்டில் வேலை முடிந்து ஆண்டவரே அப்பா தாய் நாட்டுக்கு திரும்ப வேண்டும் என்று சொல்லியிருக்கிற பிள்ளைகளுக்கு ஆண்டவரே தேவன் தாமே ஆண்டவரே அப்போ அந்த ப்ரொசீஜர்லாம் ஆண்டவரே கவர்மெண்ட் மூலயமா கிடைக்க வேண்டிய எல்லா விதமான ப்ரொசீஜர்லாம் கிடைத்த ஆண்டவரே பிள்ளைகள் மீண்டுமாய் தன்னுடைய நாட்டுக்கு திரும்புறதுக்கு நீங்கள் கிருபை செய்யும்படியாய் ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. அப்பா உன் எதிர்காலத்தை பொறுத்த மட்டில் நம்பிக்கை உண்டு என்கிறீர் சொன்னீங்களப்பா. இதோ எதிர்காலத்திற்காக பிள்ளைகளோட எதிர்காலத்திற்காக ஆண்டவரே அப்பா அப்பா இருக்கிற அப்பா ஒவ்வொரு பிள்ளைகளையும் உடைய கரங்களுக்குள்ள ஒப்பு கொடுக்கிற சுவாமி அப்பா ஆண்டவரே தன்னுடைய அடுத்த ஸ்டெப்பு என்ன, பிள்ளைகள் அடுத்த நிலைக்கு எங்கே செல்ல வேண்டும், எப்படி படிக்க வேண்டும், எப்படி அப்பா நல்ல ஒரு வாழ்க்கை துணை அமைய வேண்டும் என்று சொல்லி ஆண்டவரே வெளிநாட்டுக்கு செல்வதற்காக ஆண்டவரே விசா கிடைக்க வேண்டும் என்று சொல்லி ஏக்க பெருமூச்சோடு காத்திருக்கிற ஒவ்வொருவருக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. மனம் இறங்குங்கப்பா. உன்னுடைய எதிர்காலத்தை பொறுத்த மட்டில் நம்பிக்கை உண்டு. ஆமா ஆண்டவரே, நம்பிக்கையோடு காத்திருக்க பிள்ளைகளுக்கு ஆண்டவரே நிச்சயமாக முடிவு உண்டு, நம்பிக்கை வீண் போகாதுன்னு சொன்னீங்களப்பா. யார் யாரெல்லாம் இந்த நேரத்தில் நம்பிக்கையோடு எதிர்காலத்தை குறித்த ஆண்டவரே அடுத்த படிப்பு நாங்கள் என்ன படிக்க வேண்டும், இதோ ஆண்டவரே பத்தாம் வகுப்பு முடிந்து ஆண்டவரே அப்பா நான் தேர்வில் நல்ல மதிப்பெண்கள் பெற வேண்டும், அப்படி மதிப்பெண் பெற்று நாங்கள் அடுத்த கிளாஸ்க்கு என்ன அப்பா ஆண்டவரே என்ன குரூப் எடுக்க வேண்டும் என்று சொல்லி ஆண்டவரே அப்பா சிந்தித்து கொண்டிருக்க பிள்ளைகளுக்கு விசேஷித்த ஞானத்தை பிள்ளைகளுக்கு தரும்படியாய் ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. இதோ ஆண்டவரே பன்னிரெண்டாம் வகுப்பு படித்த பிள்ளைகளுக்கு அடுத்தது கல்லூரியில் சேர வேண்டும் என்று சொல்லி அப்பா இருக்கிற பிள்ளைகளுக்கு அந்த எதிர்காலத்தை குறித்திருக்கிற பிள்ளைகளுக்கு ஆண்டவரே அப்பா நல்ல ஒரு வழியை நீர் காட்டும்படியாய் நான் உனக்கு போதித்து நடக்க வேண்டிய வழியை உனக்கு காட்டுவேன், உண்மையில் என் கண்ணை வைத்து உனக்கு ஆலோசனை சொல்லுவேன்னு சொன்னீங்களப்பா. அப்படியா இந்த பிள்ளைகளுக்கு நல்ல ஒரு ஆலோசனை தரும்படியாய் ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. இதோ படித்து முடித்து வெளிநாட்டுகளுக்கு நான் வேலைக்கு செல்ல வேண்டும், விசா கிடைக்க வேண்டும் என்று சொல்லி அப்பா அப்பா அந்த எதிர்காலத்தை குறித்த ஆண்டவரே வேலை வாய்ப்பை குறித்து ஆண்டவரே இருக்கிற பிள்ளைகளுக்கு ஆண்டவரே தேவன் தாமே நல்ல ஒரு வேலை வாய்ப்பை தந்து பிள்ளைகளை ஆஸ்வதிக்கும்படியாய் அந்த அப்பா படிப்புக்கு த தகுந்த வேலையை கொடுத்து அதற்குரிய நல்ல ஒரு வருமானத்தை கொடுத்து பிள்ளைகளை ஆசீர்வதிக்கும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. ஒவ்வொரு பிள்ளைகள் மேலும் அப்பா எங்கள் குடும்பத்தில் இருக்க ஒவ்வொரு பிள்ளைகளையும் நீர் ஆசீர்வதிக்கும்படியாய் பிள்ளைகள் ஆண்டவரே ஒழுக்கத்தில் வளர, ஞானத்தில் வளர, பெற்றோர்களுக்கும் பெரியவர்களுக்கும் கீழ்ப்படிந்து நடந்து வளர அப்பா உம்மை தேடுகிற பிள்ளைகளாய், உம்மை துதிக்கிற பிள்ளைகளாய், உம்மை ஆராதித்து வழி நடத்துகிற பிள்ளைகளாய் இருக்க நீங்கள் கிருபை செய்யும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம்ப்பா. இதோ எங்கள் பிள்ளைகளுக்கு ஆண்டவரே எந்த ஒரு பலவீனம் வராதபடி பலத்தால் இடைக்கட்டி நல்ல உடல் சுகம் தந்து பிள்ளைகளை ஆசீர்வதிக்கும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம்ப்பா. இந்த இரவு பொழுதில் அயர்ந்த நித்திரையை கொடுங்க, அதிகாலையிலிருந்து உம்மை தேட உம்மை கண்டடைய உதவி செய்யுங்க, ஆசீர்வதிங்க, பலப்படுத்தி காத்துக்கொள்ளுங்க. இயேசு கிறிஸ்துவின் வல்லமையுள்ள நாமத்தில் ஜெபித்து ஜெயம் எடுக்கிறேன். எங்கள் ஜெபம் கேளும் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன்.